தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
My we three ads என்ற நிறுவனம் கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. நிர்வாக இயக்குநராக சக்தி ஆனந்தன் உள்ளார். முன்னூற்று அறுபது ரூபாய் முதல் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் ரூபாய் வரை பல்வேறு பிரிவுகளில் முதலீடு செய்து எங்கள் நிறுவனத்தில் உறுப்பினராக சேர்ந்து தினமும் ஐந்து ரூபாய் முதல் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வரை சம்பாதிக்கலாம் என my we three ads நிறுவனம் விளம்பரப்படுத்தியது. முதலீடு செய்யும் பணத்திற்கு ஏற்ப ஆயுர்வேத கேப்சூல்கள், அழகு சாதன பொருட்கள் வழங்கப்படும். புதிய உறுப்பினர்களை சேர்ப்பவர்களுக்கு அதற்கு தனியாக ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று அந்நிறுவனம் உறுதியளித்தது. இதை நம்பி லட்சக்கணக்கானோர் பல லட்சங்களை முதலீடு செய்தனர். My we three ads நிறுவனத்தின் செயல்பாடுகளில் பாமகவை சேர்ந்த அசோக் ஸ்ரீநிதி என்பவருக்கு சந்தேகம் எழுந்தது. டாக்டர்களின் பரிந்துரையின்றி my we three ads நிறுவனமே மாத்திரைகளை வழங்குவது சட்டத்திற்கு புறம்பானது. புதிய உறுப்பினர்களை சேர்த்து அதிக வருமானம் ஈட்டலாம் என ஆசை காட்டி மக்களை my we three ads நிறுவனம் ஏமாற்றுகிறது என அசோக் ஸ்ரீநிதி போலீசில் புகார் கொடுத்தார். கோவை மாநகர குற்றப்பிரிவு போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரிக்க துவங்கினர். உடனே சக்தி ஆனந்தன் நிறுவனத்திற்கு எதிராக சதி நடப்பதாக முதலீட்டாளர்களுக்கு மெசேஜ் அனுப்ப கோவை நீலாம்பூரில் ஆயிரக்கணக்கானோர் குவிந்தனர். சக்தி ஆனந்தனுக்கு ஆதரவு கரம் நீட்டி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினர். My we three ads நிறுவனம் எந்த மோசடியும் செய்யவில்லை. My we three ads மீது யாரும் புகார் கூறவில்லை. உள்நோக்கத்துடன் அசோக் ஸ்ரீநிதி புகார் அளித்துள்ளார் என சக்தி ஆனந்தன் போலீசிடம் வாக்குமூலம் அளித்தார். இந்த சூழலில் my we three ads நிறுவனம் மீது கோவை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் ஸ்டாலின் என்பவர் புகார் அளித்துள்ளார். We three online T V என்ற இன்னொரு நிறுவனத்தின் பெயரிலும் my we three ads நிறுவனத்தார் ஆயிரக்கணக்கானோரிடம் கோடிக்கணக்கில் பணம் வசூலித்து மோசடி செய்துள்ளனர். எனவே சக்தி ஆனந்தன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஸ்டாலின் புகார் அளித்துள்ளார்.
விஜயராகவன் என்பவர் ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து முதலில் பார்த்தீங்கன்னா வெறும் அறநூறுரூபா ஒரு ப்ராடக்ட் நீங்கள் வாங்குங்க, விளம்பரம் பார்த்தா உங்களுக்கு வருமானம் வரும் அப்படின்னு சொன்னார். நாங்கள் அறநூறுபா கட்டி ஆரம்பத்தில் எல்லாம் உள்ளே வந்தோம். அதன் பிறகு கோவை கிராஸ்கட் ரோட்டில் ஒரு பெரிய ஆஃபீஸ் ஒன்று எடுத்தார். அதில் எடுத்துட்டு we three online TV மூலமாக நீங்கள் பதினெட்டாயிரம் ரூபா கட்டுங்க, ஒரு ஆறு நபர்களை பதினெட்டாயிரத்துக்கு நீங்கள் சேர்த்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சேலரி கிடைக்கும், மாதம் பன்னிரெண்டாயிரம் ரூபா சேலரி. ஒருவேளை இப்போ நீங்கள் உடனே உங்களுக்கு சேலரி வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஆறு பின்ன பர்ச்சேஸ் பண்ணி வைங்க, ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆகிட்டீங்கன்னா அடுத்த மாதத்துலேருந்து உங்களுக்கு சேலரி வரும். பதினா பதினெட்டாயிரம் கட்டி ஆறு மாதம் வீடியோ பார்த்தீங்கன்னா ஏழாவது மாதத்துலேருந்து சேலரி வரும் அப்படின்னு சொன்னார். அதை நம்பி அநேகர் உள்ளே வந்து சேலரிக்காக உள்ளே இணைந்தோம். அந்த சேலரியெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க, நல்ல முறையில் தான் போயிட்டு இருந்தது. திடீரென்று ஒரு நாள் பதினெட்டாயிரம் ரூபா பிளான் என்பது இருபத்தி ஓராயிரம் ரூபா பிளானாக மாறுது. அதனால் நீங்கள் இப்போ சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு சேர்ந்துக்கலாம். இல்லை இந்த பதினெட்டாயிரம் ரூபா பின்ன பர்ச்சேஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் அடுத்த மாதம் விற்கும்போது ஒரு மூவாயிரம் ரூபா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னதன் பேரில் நிறைய பேர் உள்ள பணம் வந்தது. கோடிக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடி உள்ள பணம் உள்ளே வந்தது. அந்த ஆஃபர் முடிஞ்ச அடுத்த நாளே கம்பெனியை நிறுவனத்தை மூடி விட்டார். க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த நிறுவனத்தை ஆயிரம் கோடிக்கு மேலே வசூல் பண்ணிவிட்டு அந்த நிறுவனத்தை ஒரே நாளில் மூடிட்டு இப்போ தற்காலிகமாக மூடி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிட்டார். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பினாமி எம்டியாக அங் அந்த நிறுவனத்தில் மார்க்கெட்டிங் டைரக்டராக இருந்த சக்தி ஆனந்தன் என்பவரை வைத்து இப்போ பினாமி எம்டியாக my V three ads என்கிற நிறுவனத்தை இப்போ தொடங்கியிருக்காங்க. இதனுடைய ஒரிஜினல் எம்டி எம்டிக்கள் பார்த்தா குமாரி, விஜயராகவன், அதற்கு பிறகு சிவசங்கர், இந்த மூன்று பேர் தான். அதில் மெயின் குருஜி என்று மக்கள் சொல்லி கொண்டிருக்கிற விஜயராகவன் அவர் தான் இதில் மெயின். அவருடைய பெயரில் தான் my V three ads registration எல்லாமே ஆயிருக்கு. இதில் இந்த சக்தி ஆனந்தன் என்பவர் மார்க்கெட்டிங் ஹெட்டாக we three online டிவியில் இருந்தார். அவர் இதில் இப்போ பினாமி எம்டி, ஏன்னா அவர் ஒரிஜினல் எம்டி கிடையாது. இப்போ இந்த நிறுவனத்தை இப்போ பல்லாயிரம் கோடி உள்ளே வந்துருச்சு. இவங்க மறுபடி விளம்பரம் பார்த்தா கொடுக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால இந்த நிறுவனத்தை விரைவில் மூடக்கூடிய திட்டம் விஜயராகவனுக்கு இருக்கு. அதனால இந்த பினாமி எம்டி சக்தி ஆனந்தன் என்பவரை வைத்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி நாங்கள் எல்லாம் யாரையும் ஏமாற்றவில்லை அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டத்தை சில நாட்களுக்கு முன்பாக நடத்தினாங்க. இப்போ இது ஆரம்பம்தான். இந்த பத்து பேர் வந்திருக்கிறதுங்கிறது ஆரம்பம். இனி இந்தியா ஃபுல்லாக ஆயிரக்கணக்கான நபர்கள் புகார் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள்.